Times of Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். நேற்று தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா பொங்கல் திருவிழா வந்து எல்லா அரசியல்வாதிகளாலும் எல்லா முக்கிய பிரமுகர்களாலும் நல்லா சிறப்பாகவே கொண்டாடப்பட்டுச்சு. அதுலேயும் பல பேரோட கவனத்தை ஈர்த்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள். என்ன அப்படி கவனத்தை ஈர்த்தார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேற்று சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் பக்கத்தில் ஒரு கிராமத்தில் வந்து அந்த அதிமுக சார்பாக சமத்துவ பொங்கல் விழா வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த விழாவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எப்படி வந்துட்டார்னா, அந்த சிகப்பு வெள்ளை கருப்பு அந்த அவங்களுடைய கட்சியுடைய க நிறத்தில் வந்து அந்த கட்சி கொடியினுடைய நிறத்தில் ஒரு மாட்டு வண்டியை ரெடி பண்ணி மாஸ்க் காட்டி வந்து இறங்கினார். பட் விஷயம் வந்து இது கிடையாது. அந்த ஒரு விழாவில் கூட அவர் வந்து ஒரு அரசியல் பண்ணியிருந்தார். அதாவது எப்படின்னா அரசியல் பற்றி பேசியிருந்தார். அது ரொம்ப வந்து ஒரு பயங்கரமான ஒரு விஷயமா இருந்துச்சு. நிறைய அரசியல் பிரமுகர்களால் வந்து கவனம் ஈர்க்கப்பட்ட ஒரு விஷயங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பேசும்போது அந்த விழாவில் வந்து பங்கேற்று பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, தைத்திருநாள், அதாவது இந்த பொங்கல் விழா வந்து நீங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடுறீங்க, இதே மாதிரி லோக்சபா தேர்தலில் நம்ம வெற்றி பெற்று சந்தோஷமாக கொண்டாடப்படுற நாள் இன்னும் கொஞ்ச நாளில் தான் இருக்குது, அதையும் சேர்த்து கொண்டாடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, அவங்க வந்து பயங்கரமாக எலெக்ஷன்ஸ்க்கு பயங்கர ப்ரிப்பரேஷனோட ரெடியாக இருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வழக்கம் போல் வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து எதிரான குற்றச்சாட்டுகளையும் அவர் வச்சார். அது என்னென்ன குற்றச்சாட்டுகள் வச்சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து விவசாயிகளுக்கும் சரி ஏழை மக்களுக்கும் சரி சரியான ஒரு பாதுகாப்பை தரல, அவங்களுக்கு வேண்டியது எதுவுமே செய்யலை, அவங்களும் கஷ்டப்படுறாங்க, ஒரு சில பேருக்கு செஞ்சிருந்தாலும் மிச்சம் அவங்களாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சுருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் வந்து இந்த ஏழைகளுக்கு வந்து சில பொருட்கள் வந்து கரெக்டாக வந்து ப்ராப்பராக போய் சேரலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டையும் வச்சார். பாமாயில் வந்து ரேஷன் கடையில் வந்து நிப்பாட்டப்பட்டதாக ஒரு செய்தி வந்திருக்கான். அந்த செய்தி உண்மையாக இருந்துச்சுன்னா அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்றதையுமே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குறிப்பான ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா, இந்த வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் சேலம் தொகுதியில் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளரை தமிழ்நாட்டிலேயே எந்த தொகுதியிலுமே அந்த அளவு வாக்கு வாங்கியிருக்கக்கூடாது, அவர் அந்த அளவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டு அவர் ஜெயிக்க வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அதிமுக தரப்பில் வந்து அவங்க பொங்கல் ஃபங்க்ஷன்லேயுமே வந்து தேர்தல் வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். திமுக தரப்பில் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்தது தான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய இந்த மூவ் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.